Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் ஊடகவியலாளராக இருந்தாலும் தனி மனித ஒழுக்கன்றது முக்கியம். பொது வாழ்க்கையில தூய்மையா இருக்கணும். அப்பதான் நம்ம சொல்ற கருத்தை மக்கள் ஏத்துப்பாங்க, நம்ம சொல்ற விஷயத்த மக்கள் விரும்புவாங்க. இதை விடுத்து அடுத்தவங்களை நம்ம கிட்ட வந்து ஆயிரத்தெட்டு அழுக்க வச்சு அடுத்தவங்களை பத்தி வந்து விமர்சனம் செய்யறதும் விவாதம் செய்யறதும் அவதூறம் பரப்புறதுலாம் வந்து மறு வருமானத்துக்கு மட்டும்தான். யூடியூபர் சவுக்கு சங்கர் வந்து விஜிலன்ஸ்ல பணி புரிஞ்ச போது அவர் மோசடி செஞ்சு பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காரு. அது சம்பந்தமா எங்க தமிழர் முன்னேற்ற படை வந்து ஆவணங்களை வந்து நாங்க வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இதுதான் அந்த ஆவணம். சவுக்கு சங்கருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்க நேற்று டைம் கொடுத்துருந்தோம். நீங்க பணி புரிஞ்ச போது, அதாவது விஜிலன்ஸ்ல நீங்க பணி புரிஞ்ச போது உங்க பெயர்ல வந்து நீங்க என்னென்ன சொத்துக்கள்லாம் வாங்கி குவிச்சு வச்சிருக்கீங்கன்றத நாட்டு மக்களுக்கும் பத்திரிகை துறையினருக்கும் நீங்க வந்து வெளியிடணும் அப்படின்னு. ஆனா அவர் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் வெளியிடல. அதனால இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகின்ற திங்கட்கிழமை காலை பதினோரு முப்பது மணி அளவுல லஞ்சம் மற்றும் ஊழல் கண்காணிப்பு துறை இயக்குனர் அலுவலகத்துல வந்து எமது தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக இந்த ஆவணங்களை ஒப்படைச்சு சவுக்கு சங்கர் மீது புகார் மனு அளிக்கிறோம் என்பதனை ஊடகவியலாளருக்கும் நாட்டு மக்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்.